வணக்கம். தேம்பாவணி நகரப் படலம் பாடல் 47. முருடொடு பம்பை ஒலி வயிர் ஒலி வன் முரசொடு வளை ஒலி ஒலித்த தெருள் தொடும் இனிய குழல் ஒலி வீணை செறி ஒலி கின்னரத்தொலி மருள் தொடும் மதுர பல்லியம் ஒலிப்ப மாகதர் பாவொலி இசைந்து அருள் தொடும் ஒலிகள் கடல் ஒலி ஒலிக்கும் அரிய இன்பு இரு செவி மாந்த.
அன்பு நண்பர்களே வணக்கம். தேம்பாவணியில் இரண்டாவது படலமான நகரப்படலத்தில் 47வது பாடலை நாம் பார்க்க இருக்கிறோம். இதுவரையிலும் ஒளியை பற்றி, வெளிச்சம், லைட், அந்த ஆலயத்தில் இருந்த வெளிச்சத்தை பற்றியும் ஒளியை பற்றியும் பாடல்களாக அமைந்தன. இப்பொழுது இன்னிசை பற்றி நாம் பார்க்க இருக்கிறோம். முருடொடு பம்பை ஒலி, வயிர் ஒலி, வன் முரசொடு வளை ஒலி, ஒலித்த தெருள் தொடும் இனிய குழல் ஒலி, வீணை செறியொலி, கின்னரத்து ஒலி, நன்மருள் தொடும் மதுர பல்லியம் ஒலிப்ப மாகதர் பா ஒலி இசைந்து இவ் அருள் தொடும் ஒலிகள் கடலொளி ஒலிக்கும் அரிய இன்பு இரு செவி மாந்த. முரசு ஒலி, பறை ஒலி, வயிர் ஊது கொம்பு, பம்பை, பம்பையினுடைய ஒலி, ஊது கொம்பினுடைய ஒலி, முரசு இவற்றோடு சங்கு ஒலி இணைந்து ஒலித்தது. இவற்றுடன் குழல், வீணை, கின்னரம் ஆகியவற்றின் இனிமையான ஒலியும் இணைந்து ஒரு பல்லியமாக, சிம்பனியாக, பல்லியம் என்றால் சிம்பனியாக ஒலிக்கத் தொடங்கியது. இந்த நேரத்தில் இந்த ஒலிகளோடு தேவர்களது பாடல் ஒலியும் இணைய இவ்வொலி கடல் ஒலியையும் விஞ்சி இரு செவிகளிலும் ஒலித்து கொண்டே இருப்பதை நாம் இந்த பாடல் வழியாக பார்க்கிறோம்.
ஒரு கோவில் என்றால் கட்டாயமாக விளக்கு இருக்க வேண்டும். ஆயிரம் ஆயிரம் என்று 5000 விளக்குகளை பற்றி சொன்னவர் இப்பொழுது பல வகையான இசை கருவிகளை கொண்டு மீட்டு இறைவனை புகழ்ந்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான சூழலையும் இங்கே படம் நக்கி இருக்கிறார் கவிஞர். நன்றி.